அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து கரிநாளும் வருகின்றது. இந்த தேய்பிறை வெள்ளியோடு சேர்ந்து கரிநாள் வரும்போது நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத நேற்று இரவு ஒரு அவசர பதிவாக கொடுத்திருந்தேன். யாரெல்லாம் கடன் சுமையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்கெல்லாம் அந்த ஒரு விஷயத்தை உங்களால் இன்னைக்கு முடிஞ்சால் நீங்கள் தாராளமாக செய்து பயனடைங்க. ஏன்னா கரிநாள் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒதுக்கி வச்சிடுவோம். அது வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் அது பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம எல்லார் மனதிலையும் இருக்குது. அது உண்மைதான். ஆனால் உங்களுடைய கடன் தீருவதற்கு ஒரு சூட்சமமான வழிபாட்டை இன்றைய தினம் நம்ம தாராளமாக செய்யலாம். தேவைப்படுறவங்க நம்ம சேனலில் போய் நேற்று இரவு போட்ட அந்த பதிவை செக் பண்ணி பாருங்க. சரி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனோட அருளாசியையும் லக்ஷ்மி தாயாரோட அனுகிரகத்தையும் பெறுவதற்கு நாம் சில விஷயங்கள் செய்வோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிசயமாக இந்த நாளே வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறது. நேரடியாக அந்த நாள் வந்து சுக்கிரனுக்கு உரிய நாளாக இல்லை அப்படின்னாலும் நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம்னா அந்த ஆறு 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 அப்படிங்கிற ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்து இன்றைய தினத்துல வந்து அமைந்திருக்கிறது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்து ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஆங்கில மாதத்துல ஆறாவது மாதம், தமிழ் மாதம் ஆனி மாதத்துல இன்றைய தினம் ஆறாவது நாள், ஆனி ஆறு, ஜூன் வந்து ஆறாவது மாதம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நவகிரகங்கள்ல சுக்கிரனுக்கு உரிய நாள், சுக்கிரனுக்கு உரிய எண் ஆறு. ஸோ ஆறு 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 அப்படிங்கிற இந்த கூட்டம் அமைப்பு இன்றைய தினம் வந்திருக்கிறது. ஸோ நம்ம சுக்கிரனோட அருளாசியை பெறுவதற்கு சுக்கிரஹோரையில நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிமையான வழிபாடு. இதை வந்து ஒரு இதுக்கு பொருத்தமான நாள் வரும்பொழுது இந்த பதிவை நான் வந்து உங்ககிட்ட போன வருஷமும் கொடுத்துருக்குறேன், அதுக்கு முந்தின வருஷமும் கொடுத்துருக்குறேன். யாரெல்லாம் அதை வந்து இன்னும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன எளிய வழிபாடுகள் எதுவுமே வந்து ஒரு மலையை நகர்த்தணும், இப்படி நகர்த்தி அப்படி வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அந்த நாளுக்குரிய அந்த திதிக்குரிய கடவுளையும் அந்த நாளுக்குரிய கிரகத்தையும் நம்ம மகிழ்விக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேறும். சரிங்களா? எடுத்த உடனே அப்படியே ஹிமாலய வளர்ச்சியை நம்ம எதிர்பார்க்க கூடாது. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். இதை மாதிரியான வழிபாடுகளில் பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம்.
நமக்கு வாழ்க்கையில அனைத்து சுகபோகங்களையும் அள்ளித்தரக்கூடியவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதாவது நல்ல வசதியான வாழ்க்கை, நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல கலையுணர்வு, நம்மளை நாமளே நல்லா அலங்காரம் பண்ணிக்கிறது, எப்பொழுதும் பளிச்சுன்னு நறுமணத்தோட இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வந்து இருப்பார். அது நம்ம வீடாக இருந்தாலும் சரி, அல்லது தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி. சில பேர்லாம் எப்பொழுதுமே வந்து பளிச்சுன்னு இருப்பாங்க. அவங்க வீட்டில் இருந்தால் கூட பரவா இப்போ சரி, நல்லா வந்து தங்களை தாங்களே நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு நல்ல நறுமண திரவியங்கள்லாம் போட்டுக்கிட்டு தங்களை வந்து ரொம்ப அழகாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட எப்பொழுதுமே சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் இருப்பார். அதை மாதிரி நம்ம இருக்கக்கூடிய வீடு வந்து ரொம்ப சுத்தமாக நறுமணம் கமழ இருந்துச்சுன்னா சுக்கிரவசியம் தானாகவே ஏற்படும். சரி, இன்று இரவு நாம் செய்ய வேண்டிய சுக்கிரஹோரை வழிபாடு, நீங்கள் மதியம் ஒன்று டு ரெண்டு நான் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது சுக்கிரனுக்கு உரிய வழிபாட்டை அந்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது நமக்கு முழு பலனையும் பெற்றுத்தருங்க. இன்று நீங்கள் மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு அந்த நேரத்தில் செய்தாலும் சரி, அல்லது இரவு எட்டு டு ஒன்பது அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் செய்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் எல்லாம் சாப்பிட்ருக்க கூடாது அப்படிங்கிற எந்த வித விதிகளும் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். ஒரு வீட்டில் இப்போ பெரியவங்க ரெண்டு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேர் தனித்தனியாக கூட இதை நீங்கள் செஞ்சு நீங்கள் தினம்தோறும் உங்கள் கண்களில் படக்கூடிய இடங்களில் இதை நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இல்லைங்க, எங்கள் வீட்டில் பத்து பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து இது என்னன்னு கேட்பாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பர்சனலான இடம், அதாவது நீங்கள் மட்டுமே பார்க்கக்கூடிய இடங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே ஒட்டி வைக்கலாம். அப்படி இல்லை எனக்குன்னு அந்த மாதிரி தனியான இடம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு இதை நீங்கள் எழுதிட்டு மடித்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் வைக்கலாம். தினம்தோறுமே ஒரு ஒன்றுலேருந்து இரண்டு நிமிடங்கள் இந்த பேப்பரை நீங்கள் பார்த்து இந்த ஒரு வார்த்தையை, சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கலாம். சரிங்களா? நீங்கள் இன்னைக்கு இதை செய்யும் பொழுது பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி, நல்ல முகம் கை கால்லாம் அலம்பிடுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இந்த இடத்துல தான் உட்காரணும், பெட்ரூமில் உட்காரக்கூடாது, ஹாலில் உட்காரக்கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வீட்டுக்குள்ளாரையும் உட்காரலாம், அல்லது மொட்டை மாடியில் திறந்த வெளியில் உட்கார்ந்தும் நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் நேரம் வந்து சுக்கிரஹோரை நேரம் மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது, இந்த நேரத்தில் ஒரு அமைதியான இடத்துல நேர்மறை எண்ணத்தோடு ரொம்ப மகிழ்ச்சியான மனநிலையில் இதை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது யாரும் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. மொபைல்லாம் பக்கத்தில் வச்சுக்காதீங்க.
ஒரு ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும் இதை செய்வதற்கு. அந்த ஒரு பத்து நிமிஷத்தை முழு கவனத்துடன் நீங்கள் செய்யும் பொழுது கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட இது இதுக்காக அதுக்காக அப்படின்னு கிடையாது. உங்களுடைய செல்வ நிலை உயர்வதற்காக. அது வந்து உங்களுடைய சம்பளம் அதிகமாக இருந்தாலும் ஏறலாம், அல்லது நீங்கள் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நல்ல வேலை நல்ல சம்பளத்தோடு கிடைக்கலாம், அல்லது ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த ஒரு கேஸு உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு தான் அந்த இடம் சொந்தம் அப்படின்னு ஒரு முடிவு வரலாம். அதனால் எதெல்லாம் வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை ஊக்குவிக்குமோ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எல்லா வகையிலையும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு இதை நீங்கள் செய்யலாம். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளர தாம்பத்தியம் சிறக்கணும், காதல் இனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வருவதற்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்க, சரிங்களா? ஸோ வந்து இது வந்து மிடாஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, வீனஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, வீனஸ் சிம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கு உரிய ஒரு குறியீடு. இதை ஏற்கனவே நம்ம சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். இதை வந்து லெஃப்ட்ல இருந்து ரைட்டு இப்படி தான் வரையணும். ஒரு க்ரீன் பென், லைட் க்ரீனோ டார்க் க்ரீனோ எடுத்துக்கோங்க. இப் இடதுலேருந்து வலது பக்கமாக போயிட்டு கீழே இப்படி வந்து திரும்ப மேலே போயிட்டு இப்படி வந்து இதை மாதிரி முடிக்கணும். இங்கே வந்து முடிக்கணும். இங்கே ஆரம்பித்து திரும்ப இங்கேயே முடிக்கணும். நீங்கள் கூகுளில் மிடாஸ் ஸ்டார் அல்லது வீனஸ் சிம்பிள்னு போட்டு பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இதை நீங்கள் வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எட்டு முக்கோணங்கள் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எயிட் ட்ரையாங்கிள்ஸ் வந்து இதில் இருக்கணும், சரிங்களா? ஸோ லெஃப்ட் டு ரைட்டு இதை நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி வரையிறதுன்னு. ரஃப்பாக ரெண்டு மூணு தடவை நீங்கள் வரைஞ்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயிட் பேப்பரில் நீங்கள் வரைங்க. வரைஞ்சிட்டு Venus sanction abundance, Venus sanction abundance அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக சந்தோஷமானதாக மாற்றக்கூடிய இந்த ஒரு வரிகளை ஆறு முறை எழுதுங்க. எனக்கு ஆங்கிலத்தில் வேணாம் தமிழில் வேணும் அப்படிங்கிறவங்க வீனஸ் அனுமதி மிகுதி, வீனஸ் அனுமதி மிகுதி, வீனஸ் அனுமதி மிகுதி அப்படின்னும் நீங்கள் எழுதலாம். இதை எழுதி நீங்கள் எந்த இடத்துல ஒட்டணுமோ அதை ஒட்டி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு வருஷம் கூட அப்படியே இருக்கலாம், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.